இந்த வீடியோவில் நம்ம Subscribers எப்படி கெயின் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணும்போது வீவர் ஃப்ரெண்ட்லியாக வந்து நம்ம கண்டென்ட்டு எப்படி போடுறது, வீவர்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி எப்படி நம்ம வந்து பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீவர்ஸ் வந்து சஜஷன் கொடுத்துருப்பாங்க கமெண்ட்டு. அதை நம்ம ஃபில்டர் பண்ணி லேர்ன் பண்ணுற மாதிரி தான் வந்து இருக்கும். ப்ரௌசர் மோடில் யூடியூப் ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து கண்டென்ட்டில் வீடியோஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இங்கே செலக்ட் ஆல் வந்து காமிக்கும் இல்லையா, அந்த டிக் பாக்ஸு செலக்ட் ஆல் வந்து கொடுத்துக்கோங்க. பை டிஃபால்ட்டாக 30 வீடியோஸ் தான் காமிக்கும். செலக்ட் ஆல் கொடுத்துட்டு பக்கத்தில் எடிட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செலக்ட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு பேசிக், நன், ஸ்ட்ரிக்ட் அந்த மோடுமே வந்து மாட்ரேஷன் காமிக்கும். எனி ஒன் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆர் மெம்பர்ஸும் காமிக்கும், எனி ஒன்னுன்றதையும் காமிக்கும். இந்த வீடியோஸ்க்கெலாம் Subscriber மெம்பர்ஸ் கமெண்ட் பண்ணுறது மட்டும் காமிக்கும், எனி ஒன்னும் காமிக்கும். டியூரேஷன் வந்து 1 hour, 1 day, 1 வீக்கும் இருக்கும். உங்கள் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கிறணும். எத்தனை நாள் Subscriber பண்ணவங்க வந்து கமெண்ட் கொடுக்கணுன்ற மாதிரியும் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கும். எல்லாமே உங்களுக்கு தேவையானது சூஸ் பண்ணிவிட்டு அப்டேட் வீடியோன்னு சொல்லிட்டு இருக்கும். அதை நீங்கள் வந்து கொடுத்தீங்கனாலே வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் ஆயிரும். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் தான் வந்து காமிக்கும். இதை வந்து டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிட்டு அப்டேட் வீடியோஸ் வந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் கொடுத்த வீடியோஸ்க்கெல்லாம் வந்து உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன் வந்து நீங்கள் கொடுத்தது மாதிரி வந்து சூஸ் ஆகிருக்கும். Subscriber and member அவங்க 1 week, 1 day, 1 hour அந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்கனாலுமே வந்து உங்களுக்கு வந்து கமெண்ட்ஸ் வந்து காமிக்கும். இது 30 வீடியோஸ்க்கு மட்டும் இல்லை, ஒரு பேஜில் வந்து 50 வீடியோஸ் வரைக்குமே வந்து லோட் ஆகும். நீங்கள் வேறு வேறு பேஜ் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கிறனா சூஸ் பண்ணிவிட்டு சேவ் பண்ணிக்கிறலாம். இந்த மெத்தடை யூஸ் பண்ணி Subscribers வந்து கெயின் பண்ணிக்கிறலாம்.
இந்த மெத்தட் மூலயமா உங்களுடைய ஓல்டு வீடியோஸ்க்கு Subscribers மட்டும் கமெண்ட் பண்ணுறது மாதிரி, மெம்பர்ஸ் மட்டும் கமெண்ட் பண்ணுற மாதிரி மேனேஜ் பண்ணிக்கிறலாம். உங்களுடைய வீவர்ஸ்க்கு வந்து உங்களுடைய கண்டென்ட் பிடிச்சிருந்ததுன்னா அவங்க சப்ஸ்கிரைபர்ஸாக கன்வெர்ட் ஆகிறதுக்கும் சான்சஸ் நிறையா இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Thani Tamil Tech YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.